Hi everyone, வணக்கம் மக்களே, மக்களுக்கு மக்களே. இப்போ நான் இருக்கிறது பிரிட்டிஷ் மியூசியத்தில் இருக்கிறேன். இன்றைக்கு ஒரு சனிக்கிழமை வந்திருக்கிறேன். இன்றைக்கு வெதர் வந்து நல்ல வெயில் அடிக்குது, நல்ல வெதராக இருக்குது. Two million years of human culture and history, இரண்டு மில்லியன் வருடங்கள் பழமையான மனித இனத்தினுடைய வரலாறு, கல்ச்சர் எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்குது. இது வந்து சென்ட்ரல் London உக்குள்ளே இருக்குது. இந்த மியூசியம் எங்கே இருக்குது, அதனுடைய லொக்கேஷன் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்காக தாரேன். யூகேக்கு வந்து டூ இயர்ஸ் ஆச்சு. வந்ததுலேருந்தே இந்த இந்த பிரிட்டிஷ் மியூசியத்தை பார்க்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. ஏன்னு சொல்லி சொன்னால் வரலாறு முக்கியம் அமைச்சரே அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான ஒரு அருங்காட்சியகம், மியூசியம். இந்த மியூசியம் இதுக்குள்ளே தான் நீங்களும் போக போகிறீங்க, நானும் போக போகிறேன். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மியூசியத்துக்குள்ளே உலகம் பூராகவும் இருந்து கொண்டு வரப்பட்ட கொண்டு வரப்பட்ட சில பேர் வந்து கொள்ளையடிக்கப்பட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. யார் எப்படி என்ன சொன்னாலும் பிரித்தானியர்கள் தான் உலகத்தினுடைய பல நாடுகளில் தங்களுடைய காலனித்துவ ஆட்சிக்கு கீழே வைத்திருந்தாங்க. அப்படி பல நாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்ட அல்லது அன்பளிப்பாக அளிக்கப்பட்ட அல்லது நீங்கள் சொல்கிற மாதிரி கொள்ளையடிக்கப்பட்ட கலைப்பொருட்கள், முக்கியத்துவம் வாய்ந்த படைப்புகள் எல்லாமே இந்த இடத்துக்கு உள்ளுக்கு, இந்த கட்டிடத்துக்கு உள்ளே இருக்குது. ஒரு மிகப்பெரிய கிட்டத்தட்ட ரெண்டுல இருந்து மூன்று ஏக்கர் பெரிய ஒரு நிலப்பரப்பில் இந்த கட்டிடம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மியூசியத்துக்கு வரணும் அப்படின்ற ஆட்கள் வந்து ஃப்ரீ என்ட்ரி தான், அனுமதி இலவசம். ஆனாலும் வந்து இந்த மக்களோட எண்ணிக்கை எண்ணிக்கையை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக சில நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் வெப்சைட்டில் டிக்கெட்டை புக் பண்ணிட்டு வர்றது ஈஸி, உங்களுக்கு ஃப்ரீ என்ட்ரி தான். ஸோ அப்படி புக் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் விசேட கவனிப்புகள்லாம் இருக்கும், விசேடமான வழியில் நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஸோ டிக்கெட்டை புக் பண்ணாமல் வர்றாக்களுக்கு வேறு பக்கத்தால் போகணும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ புக் பண்ணிட்டு வர்றது எந்த வகையிலும் பிரச்சனை இல்லை, ஃப்ரீ தான். ஸோ இந்த இதுக்குள்ளே நான் உள்ளே போக போகிறேன். நானும் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், தெற்காசிய நாடுகளினுடைய பல நாடுகள்லேருந்து கொண்டு வரப்பட்ட பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் உள்ள TamilKingdom அப்படின்ற ஒரு தனி ரூமே இருக்காம். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு ரூம்ஸ் இருக்குது. அந்த தொண்ணூற்றி அஞ்சு ரூம்ஸில் பல நாடுகளினுடைய முக்கியமான பொருட்களை வச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க உள்ளே போகலாம்.
Welcome to the great Kirikalan show அப்படின்ற மாதிரி இந்த பிரிட்டிஷ் மியூசியத்துக்குள்ளே வந்த உடனே இருக்கிற முதல் பகுதிக்கு தான். இங்கே வர்ற எல்லாருமே தாராளமாக எங்களுக்கு டொனேஷன் பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி முன்னுக்கு பெரிய ஒரு உண்டியல் வச்சிருக்கிறாங்க. இந்த பக்கமாக மேலே போனீங்க அப்படின்னு சொன்னால் மேல் மாடிகளுக்கு நீங்கள் போகலாம். இதையும் தாண்டி வலது பக்கமாக பழங்கால மணிக்கூடுகளினுடைய ஒரு பெரிய கூடம் இருக்குது. ரெண்டு பக்கமுமே போகாமல் நேராக போனீங்க அப்படின்னு சொன்னால் வாவ் அப்படின்னு சொல்லி பிரமிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய கிரேட் கோட் இருக்குது. நான் போனது ஒரு சனிக்கிழமை அப்படின்றதுனால மியூசியத்தில் எக்கச்சக்கமான ஏராளமான கூட்டம். போனதுக்கு அப்புறம் தான் ஜோஸ்டன், இன்றைய நாளில் நான் வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி. நீங்களும் யாராவது இனிமே இந்த பிரிட்டிஷ் மியூசியத்துக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த பப்ளிக் ஹாலிடே வார நாளில் இல்லாட்டி லாங் வீக்கெண்ட் டேஸில் கண்டிப்பாக போயிடாதீங்க. ஏன்னா அங்கே வந்து பெரிய அளவில் க்ரௌ க்ரௌட் வந்து கூடிடுவாங்க. ரைட், இப்போ இதெல்லாம் இப்படி இருக்கும்போது இந்த பிரிட்டிஷ் மியூசியத்தில் ஏற்கனவே தொண்ணூற்றி ஐந்து அறைகள் இருப்பதாக சொல்லியிருந்தேன். எல்லா அறைகளையுமே இந்த வீடியோவில் உங்களுக்காக காட்ட முடியுமா அப்படின்னு சொன்னால் முடியாது. ஆகவே முக்கியமான சில பல இன்ட்ரெஸ்டிங்கான அறைகளை மட்டுமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற காட்சிகளில் பார்த்துட்டு இருக்கிற இந்த அறை வந்து எகிப்தினுடைய அறை. எகிப்தினுடைய அறையில் ஒரு முக்கியமான பல சுவாரஸ்யமான விஷயங்களோட கூடிய, நீங்கள் எகிப்துக்கு போனால் கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கிற மம்மிகளினுடைய விஷயம்தான் எனக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அது இப்போ இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா உங்களுக்கு வரப்போகுது. நீங்கள் எகிப்துக்கு போனால் கூட மம்மிகளை அவ்வளவு ஈஸியாக கிட்டத்தில் பார்க்க முடியாது. அவ்வளவுக்கு பல விஷயங்களை இந்த வீடியோவில் வச்சிருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு லேடி இவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு டூரிஸ்ட் க்ரௌட் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய மொழியில் இப்படி இந்த பிரிட்டிஷ் மியூசியத்தை பற்றிய பல விஷயங்களை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இதுக்கான சர்வீஸ்கள் கூட அங்கே இருக்குது. அதையும் நீங்கள் வேணும்னா பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த BritishMuseum அப்படின்னு சொல்லும்போது சூரியன் மறையாத ஒரு சாம்ராஜ்யம் எது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது பிரித்தானிய சாம்ராஜ்யம் தான். உலகத்தினுடைய பல நாடுகளில் தங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. அப்படி பல நாடுகளில் கண்ட்ரோலில் வைத்திருக்கின்ற போது அந்த நாடுகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட, கொள்ளையடிக்கப்பட்ட, அன்பளிப்பாக பெறப்பட்ட அனைத்து பொருட்களுமே இந்த மியூசியத்தில் இருக்கு. ஒரு பொருள், ரெண்டு பொருள் அல்லது ஒரு ஆயிரம் பொருள் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை, எண்பதாயிரம் பொருட்கள் உலகம் பூராகவும் இருந்து கொண்டு வரப்பட்டு பிரித்தானிய சாம்ராஜ்யத்தில் அருங்காட்சியான பொருட்களாக வைக்கப்பட்டிருக்கு. என்னதான் உலகம் பூராகவும் இருந்து எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பொருட்கள் கொண்டு வரப்பட்டாலும் எண்பதாயிரம் பொருட்களும் இங்கே இருக்கா அப்படின்னு சொன்னா காட்சிப்படுத்தப்பட்ட பொருட்கள் அதுல ஒரு சில பொருட்கள் அப்படின்றதையும் மறந்துடாதீங்க மக்களே. இந்த வரலாறு முக்கியம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மியூசியத்துக்கும் ஒரு வரலாறு இருக்கு. ஆயிரத்தி எழுநூறுகள் காலப்பகுதியில சர் ஹன்ஸ் ஸ்லோன் அப்படின்ற ஒரு விஞ்ஞானியினுடைய தனிப்பட்ட சேகரிப்பாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த மியூசியம் பிற்காலத்தில் அவருடைய இறப்புக்கு பிறகு ரெண்டாம் ஜோர்ஜ் மன்னனுக்கு உயிர் எழுதி வைக்கிறாரு. அந்த மன்னன் இது ஒரு மியூசியம் ஆக்கி இப்போது நீங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிற அளவுக்கு மொண்டாக்யூ ஹவுஸை இந்த மியூசியத்துக்காக ஒதுக்கி பிரம்மாண்டமான ஒரு பிரிட்டிஷ் மியூசியமா இப்போ பேணிட்டு வராங்க பிரித்தானிய அரசாங்கம். விமர்சனத்துக்கு எந்த குறையுமே கிடையாது. இதெல்லாம் ஒரு ஆதிக்கத்தனத்தினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லி பலர் விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னுமே ஒவ்வொரு நாடுகளும் தங்களுடைய இந்த கலைப்பொருட்களை தயவு செய்து எங்களுக்கு தந்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்ட வண்ணமே இருக்கிறாங்க. ஆனா பிரித்தானிய அரசு இதை மீள கையளிக்கிற மாதிரி எந்த விதமான ஏற்பாடுகளுமே இல்லை. இந்த வீடியோவை தொடர்ந்து ஆர்வமா பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி மக்களே. வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எகிப்து, கிரேக்கம், தெற்காசியா, சீனா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, கொரியா, பிரித்தானியா அப்படின்னு சொல்லி உலகத்துல இருக்கிற முக்காவாசி நாடுகளினுடைய கலை, கலாசாரம், பண்பாடு எல்லாமே இந்த அருங்காட்சியகத்தில் இருக்குது, பிரிட்டிஷ் மியூசியத்தில் இருக்குது. எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் உங்களுக்காக கவர் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னால் முடியாது. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு அரைவாசி மியூசியத்தை சுற்றி பார்க்குறதுக்கே ஆறு மணி நேரத்துக்கு மேலே போயிருச்சு. அதுலேயும் நான் கண்டு வியந்த, ஆச்சரியம் அடைந்த, வாவ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்த பல விஷயங்களை கண்டிப்பாக உங்களுக்காக நான் இந்த வீடியோவில் கொண்டு வர்றதுக்கு இருக்கேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த எகிப்து தாண்டி கிரேக்கம் பகுதிகளில் இருந்த ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் TamilKingdom, அதே மாதிரி தெற்காசியா, அதே மாதிரி எகிப்தினுடைய மம்மிக்களை கண்டிப்பாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
பீப்புள் ஆஃப் எதன்ஸ் அப்படின்ற இந்த ஒரு பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், கிறிஸ்துவுக்கு முன் நானூற்றி அறுபது கிட்டத்தட்ட அஞ்சூறு காலப்பகுதிகளில் எதன்ஸில் இருந்த மக்கள் சம்மந்தமான ஒரு சின்ன ஒரு பொருட்களை தான் இங்கே வச்சுருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இதில் இருக்கிறவர் வந்து ஒரு ஷூ பாலிஷ் பண்ணுற ஒரு நபர். இதில் போட்டிருக்கிறாங்க என்னென்னு சொல்லி சொன்னால், ப்ராபபிளி எ ஸ்லேவ், அவர் ஒரு அடிமையாகத்தான் அநேகமாக இருப்பார். இது வந்து கிறிஸ்துவுக்கு முன் நானூற்றி அறுபது நானூற்றி நாற்பதுலேருந்து நானூற்றி அறுபதுக்கு இடைப்பட்ட பொருள். ஒரு கையில் வந்து ஷூவை பிடிச்சி கொண்டு இன்னொரு கையில் ஸ்பொஞ்சால் ஷூவை வந்து பாலிஷ் பண்ணுற மாதிரி அந்த காலத்துலேயே அடிமைகள் அதிகமாக இருந்திருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு அடையாளமாக தான் இருக்குது. ஒரு சின்ன படியன் இப்படி செய்கிற மாதிரி இருக்குது. இன்ட்ரெஸ்டிங். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இது வந்து எதன்ஸ் இந்த அவுட் சைடர்ஸ், டூ அவுட் சைடர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு இவங்களோட முகங்களை பார்க்கும்போது இவங்க ஒரு ஆப்பிரிக்கன் நாட்டை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் சீஸ் காரணங்களுக்காக இவங்க ஏதென்ஸுக்கு அந்த கால பகுதியில் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. அவங்களோட உருவங்கள் இப்படி இருக்குது. அந்த கால பகுதியிலேயே வந்து ஆப்பிரிக்கர்கள் வந்து ஏதென்ஸில் இருந்திருக்காங்க அப்படின்றதுக்கு இப்படி ஒரு சின்னம் வந்து அடையாளமாக இருக்குது அப்படின்றதும். அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் பாருங்கள். இந்த ஒரு இது என்ன சொல்கிறது, ஒரு டிஷ் மாதிரி இருக்குது. அதில் கைப்பிடியும் ரெண்டு பக்கத்தில் இருக்குது. அதுக்கு நடுவில் இருக்கிற அந்த இதில் வந்து ஒரு இளைஞன் பாட்டி, இந்த காலத்தில் நாங்கள் கிளப் அங்கே இங்கேண்டு போயிட்டு பார்ட்டி பண்ணுற மாதிரி இது வந்து ட்ரிங்கிங் பார்ட்டி அப்படின்றது தான் இதனுடைய ஹெடிங்காக போட்டிருக்கிறாங்க. எதென்ஸில் ஒரு இளைஞன் வந்து ட்ரிங்கிங் பார்ட்டி பண்ணுறாரு. அவர் கிட்டத்தட்ட ஒரு ராஜா மாதிரி ஒரு படுக்கையில் படுத்திருக்கிறாரு. ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சீசா அல்லது இந்த புகைப்பிடிக்கிற மாதிரியான ஒரு உபகரணம் பைப் தான் வச்சுருக்காரு. மற்ற கையில் வந்து கேர்ளை கையில் பிடிச்சிருக்கிற மாதிரி அந்த காலத்தில் பாட்டியெல்லாம் இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதுக்கு இந்த ஒரு இது வந்து உதாரணமாக இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட கிறிஸ்துக்கு முன் நானூற்றி தொண்ணூறு நானூற்றி எண்பதுகளில் இந்த மாதிரி ஃபன் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்கு அடையாளமாகவே இந்த சிற்பம் ஓவியம் எல்லாமே அதில் வரையப்பட்டிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட விசித்திரமான விஷயங்களையும் இங்கே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நந்தியினுடைய சிலை தான் இதில் முன்னுக்கே இருக்குது. இந்த நந்தியினுடைய சிலை வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி அஞ்சூறுகளுக்கு சொந்தமான ஒரு நந்தி சிலையாகும். இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இது வந்து நந்தி அப்படின்னு சொல்லியும், இது கோட் சிவாண்ட கோவிலில் இருக்கும். இது எப்பயுமே கோட் சிவாவை ஃபேஸ் பண்ணியிருக்கும். இது எப்படி அறியப்படுது அப்படின்னு சொன்னால், கோட் சிவாண்ட கேட் கீப்பர் அப்படின்ற மாதிரி அறியப்படுவதாக இதில் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கிறாங்க. எங்கள் எல்லாருக்குமே தெரியும் நந்தி எல்லா சிவன் கோவில்கள்லையும் இருக்கிறது. ஸோ இது ஆயிரத்தி அஞ்சூறுகளுக்கு சொந்தமான இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு படைப்பு. இதுதான் ஆரம்பத்திலேயே முன்னுக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரூம் நம்பர் தேர்ட்டி த்ரீ முப்பத்தி மூணில் தான் சைனா அண்ட் சவுத் ஏஷியா, முப்பத்தி மூணு ஏயில் வந்து இந்தியா அமராவதி, முப்பத்தி மூணு பி சைனீஸ் அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்குது. ஸோ எனக்கு நான் பார்க்கணுமென்ற ஆர்வமாக இருக்கிறது வந்து இந்த முப்பத்தி மூணு தான், China and South Asia and முப்பத்தி மூணு ஏ எங்களோட இந்தியாவோட சேர்த்து எங்களோட சைவம், ஹிந்து, ஏசியன் பாரம்பரியங்கள் எல்லாம் உள்ள இருக்கும். ஸோ வாங்க இந்த முப்பத்தி மூன்றாம் நம்பர் ரூமுக்குள்ளே போகலாம். South Asia South Asia includes countries அப்படின்னு சொல்லிட்டு India, Pakistan, Bangladesh, Bhutan, Nepal and Sri Lanka. Yeah, Sri Lanka இருக்குது, அதுவே காணும்.
பிரிட்டிஷ் மியூசியத்தில் ரூம் நம்பர் தேர்ட்டி த்ரீல தான் தெற்காசியாவினுடைய கலைப்பொருட்கள் எல்லாமே குவிந்து கிடக்கு. அந்த ரூம் ஆரம்பிக்கிறதே இந்த கோவில் கோபுரத்தோட தான். இது எங்கள் எல்லோருக்குமே தெரியும், கங்கை கொண்ட சோழபுரம் என்று சொல்லப்படுகின்ற தஞ்சாவூர் பெரிய கோவிலினுடைய கோபுரம். அதனோடு தான் இந்த ரூம் ஆரம்பிக்குது. இங்கால பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பிள்ளையாரை கும்பிட்டு தான் நாங்கள் எல்லாத்தையுமே ஆரம்பிப்போம். அதே போல் பிரிட்டிஷ் மியூசியத்திலையும் உங்களை வரவேற்கிற மாதிரி முன்னுக்கே இருக்கிறது வந்து பிள்ளையார் தான். இது ஆயிரத்தி நூறுல இருந்து ஆயிரத்தி இருநூறுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் இந்தியாவினுடைய ஒடிசாவிலிருந்து, கிழக்கு இந்தியாவினுடைய ஒடிசாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு பஞ்சமுக பிள்ளையார், பத்து தலைகளோட பத்து கரங்களோட அவருடைய காலில் சித்தியையோ முத்தியையோ அல்லது ஒரு பெண் தெய்வத்தை வைத்திருக்கிறது போன்ற ஒரு கலைத்துவ படைப்பு பிரமிக்க வைக்கக்கூடிய மாதிரி அந்த காலத்துல எங்களாக்கள் இவ்வளவு வேலை செய்திருக்காங்களா அப்படின்ற அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு சிலை.
இதில் வந்தோடனே முன்னுக்கு இருக்கிறது வந்து நடராஜரனுடைய சிலை. ஸோ சிவபெருமான் நடனமாடுகின்ற சிலை வந்து நடராஜர் சிலை. அந்த நடராஜர் சிலையை தான் முன்னுக்கு வச்சிருக்கிறாங்க. இங்கே வர்றாக்களுக்கு வந்து வாய்ஸ் கைடன்ஸ் கொடுக்கறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் கேட்கலாம். அதுக்கு தான் இந்த நம்பர் எல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஏற்பாடுகளும் இங்கே ஸ்பெஷலாக இருக்குது.
சிவனோட தான் இந்த சவுத் ஏஷியன் ரூம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே பல பொருட்கள் இருக்குது, இதுகளையும் பார்ப்போம். பெருமானோடு ஸ்டார்ட் பண்ண இந்த சவுத் ஏஷியன் இதில் வந்து அடுத்தது இதில் முன்னுக்கே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறது காளி, காளியம்மன் சிலை. இது வந்து ஆயிரத்தி எண்ணூறுகளுக்கு சொந்தமான பெங்கால்ல இருந்து கொண்டு வரப்பட்ட காளியம்மன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் போட்டிருக்கிறாங்க சிவனுக்கு மேலே காளி நிற்கிறதா, ஆனால் சிவன்ட உருவத்தில் வந்து அசுரனுக்கு மேலே நிற்கிறது தான் உண்மையான வரலாறு. காளியை பற்றியும் காளியினுடைய கதை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஸோ காளியம்மனை பற்றிய ஒரு சிலை ஆயிரத்தி எண்ணூறுகளுக்கு பெங்கால்ல இருந்து கொண்டு வரப்பட்ட சிலை. இங்கால இந்த சீக்கியர்களோட கோயில் அமைப்பு, இது ஒரு பழைய சிற்பம் உண்டு. கிட்டத்தட்ட இதுவும் ஆயிரத்தி எண்ணூறுகளுக்கு உரியது, சென்ட்ரல் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு சிலை. இந்த சீக்கியர்களோட கோயிலுக்கு அப்படியே பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் முதலாவது இருக்கிறது ராவணனுடைய சிலை. இலங்கை அரசன், இலங்கை வேந்தன் ராவணன் சிலை. கிட்டத்தட்ட இது வந்து ஆயிரத்தி எழுநூறுகளுக்குரிய பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கவே அவ்வளவு ஆசையாக இருக்குது. ஒரு மாபிள் மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கல்லில் இந்த சிலை வந்து பத்து தலையோட ராவணன் இருக்கிறாரு, அதை வடிவமைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நடுவில் இருக்கிறது வந்து ராமர், அதே மாதிரி லக்குமணன் சிலை. அதுக்கு மேலே இருக்கிறது ஆஞ்சநேயனுடைய சிலை. இங்கால பார்த்தீங்கன்னா இது வந்து அயோத்திக்கு ராமன் வந்ததுக்கு பிறகு, அவர் அரசனானதுக்கு பிறகு அவர் உருவத்தை காட்டுற மாதிரி ஒரு சிலை கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறுகளில் வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அனுமான் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுகளில் கர்நாடகாவுக்கு உரிய ஒரு சிலையாக இருந்திருக்கு, ஆயிரத்தி அஞ்சூறுகளுக்குரியது. அதுக்கு பிறகு இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ராமாயண கதையை வந்து சொல்கிற மாதிரியான ஒரு துணியில் வரையப்பட்ட சிற்ப ஒரு ஓவியம் என்று சொல்லலாம். இது இங்கே இருக்குது. இதை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் ஒவ்வொன்றிலையும் கீழே தமிழ் எழுத்துக்களில் அந்த கதை வந்து சொல்லப்பட்டிருக்கு. வாசிக்க முடிங்கிறவர்களுக்கு ட்ரை பண்ணி வாசிக்கலாம். இதில் சீதை, ராமர் அந்த மாதிரியான வா வசனங்கள் வந்து விளங்குது. ஸோ இப்படி தமிழ் எழுத்துக்களில் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ராமாயணத்தினுடைய கதையை வந்து ஓவியமாக வரைஞ்சி இலங்கைக்கு இலங்கையினுடைய சந்தையில் விற்கிறதுக்காக இது வந்து ஆயிரத்தி எண்ணூறுகளில் ம ஆயிரத்தி எண்ணூறுகளில் மத்திய பகுதியில் இது வந்து தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அது இங்கே அன்பளிப்பாக வழங்கப்பட்டிருப்பதாகவும் இந்த இடத்துல வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே சூப்பரான ஒரு விஷயம். இது வந்து நேபாளினுடைய ஒரு தெய்வம் என்று சொல்லி சொல்கிறாங்க. சக்கரசம்பரா அண்ட் வஜ்ரா வஜ்ரவாகி அப்படின்ற மாதிரி போட்டிருக்கிறாங்க டிஸ்கிரிப்ஷனில். ரெண்டு கடவுள்களும் அதாவது தங்களுடைய எப்படி இதில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் sexually embarrassing their wisdom partners அப்படின்ற மாதிரி தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ ஒரு கலைத்துவ படைப்பு தான், கிட்டத்தட்ட நேபாளுக்குரிய சொந்தமானது. ஆயிரத்தி அஞ்சூறுகளில் இந்த மாதிரி ஒரு சிற்பம் அங்கே செய்யப்பட்டிருக்கு.
இந்த சிலையை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கன நேரம் பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருக்குது. இது வந்து சிவன் பார்வதியினுடைய சிலை தான். அவ்வளவு நுணுக்கமான பல கலைத்துவ வேலைப்பாடுகளோடு இருக்குது. சிவன் வந்து நந்திக்கு மேலேயும், அதே மாதிரி வந்து பார்வதி வந்து சிங்கத்துக்கு மேலேயும் காலை வச்சு கொண்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ஒடிசாவிலிருந்து இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆயிரத்தி இருநூறுகளுக்கு சொந்தமான ஒரு கலைத்துவ படைப்பு. ஆண் பெண் தத்துவத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கிறதா டிஸ்கிரிப்ஷனில் சொல்லியிருக்கிறாங்க. கன நேரம் பார்த்து கொள்ளலாம் பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளவு நிறைய வேலைப்பாடுகளோடு இது இருக்குது. அப்படியே எல்லாரும் நானும் எதிர்பார்த்து வந்தது இதை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். ஸோ அதில் இருக்கிறதான் TamilKingdom and the poet அப்படின்ற மாதிரி. எங்களோட TamilKingdom பகுதியில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், முதலாவதே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தான் இருக்குது. குனித்த புருவமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை அப்படின்னு சொல்லி அப்பர் பாடின தேவாரத்தினுடைய வரிகள்லாம் அப்படியே முன்னுக்கு இருக்குது. இதில் தமிழர்கள், தமிழ் இந்த சோழ சாம்ராஜ்யம் அதுகளை பற்றிய பல விஷயங்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறாங்க. தமிழண்டா என்ன, எந்த நாடுகளில் இருந்தது அப்படி இப்படின்னு சொல்லி இந்த நாட்டு இதெல்லாம் இருக்குது. இப்போ இலங்கை, இந்தியா, சோழ சாம்ராஜ்யம் தான் இதில் அதிகமாக சொல்லப்பட்டிருக்க விஷயமா இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முதலாவதாகவே இதில் இருக்கிறது வந்து இதில் போட்டிருக்கிறாங்க. எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த நாயன்மார்களோட சிலைகளை வச்சுருக்கிறாங்க. முதலாவது வந்து சண்டேஷா அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து இந்த இது வந்து எங்களோட சம்பந்தர்ன்ற நாயன்மார் ச திருஞான சம்பந்தர். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இது வந்து திருநாவுக்கரசர். இதில் வந்து கீழே இருக்கிறது நின்ற நிலை சிவன் சிலைகள்லாம் எல்லாமே இருக்குது. இதில் போட்டிருக்கிறாங்க நாயன்மாரண்டா யார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷனில் வந்து singer singer of Shiva's name அப்படின்ற மாதிரி தான் நாயன்மாருக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்தாலும் இங்கால இருக்கிறது வந்து சோழ சாம்ராஜ்யம். சோழ சாம்ராஜ்யத்துக்குரிய ஒரு சிவன் சிலை பாருங்கள், எப்படி அங்கிருந்து கொண்டு வரப்பட்டதுன்றதான் நம்பணும். இது சில இடங்களில் இது அன்பளிப்பாக சொல்ல கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்கிறாங்க. நம்புவோம், அன்பளிப்பாக வழங்கப்பட்டது தான். இதுகளும் சோழ சாம்ராஜ்யத்துக்கு சொந்தமான சிவன் சிலைகள், பார்வதி சிலைகள். அப்படி இது வந்து கல்யாண சுந்தரர் அப்படி என்று போட்டிருக்கிறாங்க. கல்யாண சுந்தரர். இங்கே ஒரு நடராஜர் சிலை இருக்குது. இதில் கீழே நம்பர் சிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் யா சிவன் பார்வதி தான் சோமஸ்கந்தர்ன்ற சிலையை வச்சுருக்கிறாங்க. இப்படி இருக்குது. அதுக்கப்புறமா இங்கால வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எங்களோட வாயில் காப்பவன்கள் இருக்காங்க இல்லையா,
அவங்களோட சிலை இருக்குது. நடுவில் வந்து ஒரு லிங்கோத்பவர்ன்ற சிலை இருக்குது. இவங்களை வந்து இங்கிலீஷில் டிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னால் டூ டோர் கார்டியன் ஃபிகர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோர் கார்டியன்ஸ் அப்படின்னு இருக்கிறாங்க. எங்களோட வாயில் காவலர்கள சிலைகள், காவல் தெய்வங்கள். இங்கால பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படியே வந்தோன்னே அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ப்ரௌன்ஸில் செய்யப்பட்ட விளக்குகள் தான் இதில் இருக்குது. அப்புறமா இருக்கிறது வந்து லக்ஷ்மியினுடைய சிலை, சிவன் சிலை, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. சோழ சாம்ராஜ்யத்துக்குரிய விஷ்ணுவினுடைய சிலை சிலை இங்கே இருக்குது. ஆப்போசிட்டில் வச்சிருக்கிறது சிவன் சிலை, அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே விஷ்ணுவினுடைய சிலைகளும் இங்கே இருக்குது. ஸோ யாராவது BritishMuseum வந்தீங்கன்னா நம்பர் தேர்ட்டி த்ரீ ரூமில் இருக்கிற இந்த தமிழ் கிங்டத்தை மறந்துடாதீங்க.
பிரிட்டிஷ் மியூசியத்தில் தமிழுக்கென்று ஒரு அங்கீகாரம் கொடுத்து TamilKingdom என்று ஒன்று வைத்திருக்கிறத நினைச்சு பெருமைப்படுறதா, இல்லாட்டி இலங்கை, இந்தியா போன்ற எங்களுடைய நாடுகளில் தெற்காசியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட பொருட்கள் இன்னும் இந்த பிரித்தானிய மியூசியத்திலே கிடப்பதை நினைத்து வருத்தப்படுவதா என்பதை உங்கள்கிட்டயே நான் விட்டுடுறேன். அது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு தான் அது ஒவ்வொருத்தருனுடைய எண்ணங்களை பொறுத்து மாறுபடும். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை இதோட முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு விரும்புகிறேன். இந்த வீடியோட இன்னொரு பார்ட்டில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இப்போ நீங்கள் காணொலிகளில் பார்த்துட்டு இருக்கிற எகிப்தினுடைய மம்மிகளை பற்றிய ஒரு காணொலியை இன்னொரு வீடியோவாக நான் பதிவிடுறதுக்கு காத்திருக்கிறேன். எனவே எகிப்துக்கு போனால் கூட மம்மிகளை இவ்வளவு க்ளோஸாக மம்மிகளினுடைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள முடியுமான்னு சொல்லி தெரியாது. எனவே கீப் வாட்சிங் மக்களே.